உடல் நலிவுற்ற நிலையிலும் திருமணத்திற்கு நேரில் வந்து பெருந்தலைவர் வாழ்த்தியது என் வாழ்நாளில் கிடைத்திருக்கிற பெரும் பேறு. பெருந்தலைவர் மறைந்த போது ஒரு மகன் போல நின்று இறுதி மரியாதை ஏற்பாடுகளை செய்வது, நினைவகம் அமைத்து அவரது பிறந்த நாளை கல்வி வளர்ச்சி நாளாக அறிவித்தவர் கலைஞர் என்றெல்லாம் அவர் தனது பதிவில் கூறியிருக்கிறார்.
உடல் நலிவுற்ற நிலையிலும் எனது திருமணத்திற்கு நேரில் வந்து பெருந்தலைவர் வாழ்த்தியது என் வாழ்க்கையில் கிடைத்த பெரும் பேறு என்று முதலமைச்சர் தன்னுடைய எக்ஸ் தளத்தில் தெரிவித்திருக்கிறார். அத்தகைய பெருந்தலைவர் பெருந்தமிழ் குறித்து பொதுவெளியில் சர்ச்சைக்குரிய விவாதங்கள் நடப்பது சரியல்ல எனவும், மரியாதைக்குரிய தலைவர்களின் மாண்பை காக்கும் வகையில்தான் எந்த கருத்தும் பகிரப்பட வேண்டும் எனவும், சமூக நீதியையும் மதசார்பற்ற நல்லிணக்கத்தையும் உருவாக்க வாழ்நாளெல்லாம் உழைத்த பெருந்தலைவரின் கனவுகளை நிறைவேற்ற அனைவரும் ஒன்று சேர்ந்து உழைப்போம், வீண் விவாதங்களை தவிர்ப்போம்.
பெருந்தலைவர் பெருந்தலைவர்
பெருந்தலைவர் வாழ்ற அத்தகைய பெருந்தலைவர்
பெருந்தலைவர் காமராஜரை ஒருவர் சந்தித்து விட்டு கருணாநிதி அவர்களை சந்திக்கிறார். எங்கே போய் வருகிறீர்கள் என்றார். பெருந்தலைவரை பார்த்து விட்டு வருகிறேன். இந்த வன்மத்தை வைத்துக் கொண்டு பெருந்தலைவர் என்கிற பெயர் ஒரு பெருந்தலைவனுக்கு இருக்குது. இதை காலி பண்ணிட்டு ஊராட்சி மன்ற தலைவர்களை எல்லாம் பெருந்தலைவர் என்று அழைக்க வேண்டும் என்று பெயர் வைத்தவர் கருணாநிதி. கருணாநிதி செய்த துரோகம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. முன்னெல்லாம் ரஷ்யாவுக்கு எருமை தோலை அனுப்பினோம், இப்போது எருமையவே அனுப்பியிருக்கோம் என்று பேசியவர் கருணாநிதி. விருதுநகரிலே சிவகாசியிலே கருவாடு விற்கிற சிவகாமியின் சீமந்த புத்திரர் காமராஜ் என்று பேசியவர் கருணாநிதி. சிவகாமியின் சீமந்த புத்திரர் அவமானப்படுத்தியவர் கருணாநிதி. நான் ஒரு சத்தியம் பேசினேன். எந்த பதவிக்காக என் இனச்சாவை சகித்துக் கொண்டீர்களோ அந்த பதவி உங்கள் வாழ்நாளில் இனி எப்போதும் கிடைக்க விடமாட்டேன் என்று சத்தியம் செய்தேன். அது கிடைக்கல.